மொழி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. வலுவமைதி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி 5 வகைப்படும். திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி என 5 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி 6 வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என 6 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி 8 வகைப்படும். சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என 8 வகைப்படும். வெளிப்படை விடைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி 3 வகைப்படும். சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய 3 வகைப்படும். குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி 5 வகைப்படும். ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என 5 வகைப்படும். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி 8 வகைப்படும். ஆற்ற நீர் பொருள்கோர், மொழிமாற்று பொருள்கோர், நிரல் நிறை பொருள்கோர், விப்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் என 8 வகைப்படும். வெண்பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி 5 வகைப்படும். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என 5 வகைப்படும். மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி 22 வகைப்படும். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 10. அதாவது கா, சா, தா, நா, பா, மா, வ, யா, ஞா, ஙா ஆகிய 10 மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் 12 சேர்ந்து மொத்தம் 22. மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி 24 வகைப்படும். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 11. அதாவது ஞா, நா, நா, மா, நா, யா, ரா, ல, வ, ல, ல மற்றும் குற்றியலுகரம் 1. ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என 4 வகைப்படும். தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி 35. மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை ஆகிய 5 தொடைகளும் 7 விகற்பங்களுடன் சேர்ந்து, அதாவது இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய் மற்றும் முற்று மொத்தம் 35 தொடை விகற்பங்களை உருவாக்குகின்றன. அதாவது 5 × 7 மொத்தம் 35. Thank you. Subscribe my channel for more useful videos.